இன்னையிலிருந்து Gpay, PhonePe, Paytm போன்ற UPI ஆப்பை யூஸ் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய அப்டேட் வந்திருக்குது. அது என்னங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்பெல்லாம் நம்ம பொட்டி கடையிலிருந்து நகைக்கடை வரைக்கும் பணம் செலுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி Gpay, PhonePe, Paytm மூலமாக தான் பணம் செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் பணம் செலுத்துறதுல சில நேரங்களில் பணம் போகவே போகாது, அதுக்கு லிமிட்டு காமிச்சிரும். ஸோ இந்த லிமிட்டை தான் இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த Gpay, PhonePe, Paytm இதை யூஸ் பண்ணி பே பண்ணுறீங்க இல்லையா, அது ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று P2P, ரெண்டாவது P2M. P2P அப்படின்னா பெர்சன் டு பெர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ டைரக்டா பணம் செலுத்துறீங்களா Gpay, PhonePe மூலமா, அதுதான் P2P. அதுவே P2M அப்படின்னா பெர்சன் டு மெர்ச்சன்ட். அதாவது நீங்க ஒரு கடையில போய் டீ குடிச்சாலும் சரி இல்லை நகை வாங்கினாலும் சரி, அங்க வந்து டைரக்டா பணம் செலுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி Gpay, PhonePe, Paytm மூலமா பணம் செலுத்துறீங்க இல்லையா, அதுதான் person to merchant P2M அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த P2Pல எந்தவித மாற்றமும் கிடையாது. P2Mல தான் சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்றேன். First, investment and insurance. இப்போல்லாம் நம்ம Gpay, PhonePe மூலமாக தான் நிறைய ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் இன்சூரன்ஸும் ஆன்லைனில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா 2 லட்சம் தான் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெர் டிரான்சாக்ஷனுக்கு 5 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து இதை பே பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து பே பண்ணுறதுக்கான லிமிட்டை வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் 2, கவர்மெண்டுடைய e markets, tax payment, travel booking. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா 1 lakh மேலே உங்களால் பே பண்ண முடியாது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெர் டிரான்சாக்ஷனுக்கு 5 lakhs வரைக்கும் பே பண்ணிக்கலாம் ஒரு நாளைக்கு. அதை பெர் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து பே பண்ணிக்கலாம். அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Number 3, credit card bills. Credit card அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க இதுக்கு முன்னாடி 2 லட்சத்துக்கு மேலே அவங்களால பே பண்ண முடியாத மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 லட்சம் வரைக்கும் பெர் டிரான்சாக்ஷனுக்கு பண்ணிக்கலாம். ஒன் டேல 6 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து பில்ஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ கிரெடிட் கார்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 4, EMI. இப்போ அதிகமாக நம்ம வந்து EMI தான் பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இஎம்ஐயும் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்மளால் 2 லட்சத்துக்கு மேலே நம்மளால் EMI வந்து கட்ட முடியாது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் டிரான்சாக்ஷனில் 5 lakh வரைக்கும் நீங்கள் வந்து EMI வந்து பே பண்ணிக்கலாம். ஒன் டேல 10 lakhs வரைக்கும் நம்மளால் வந்து EMI வந்து கட்டிக்கலாம். ஸோ EMI வந்து கட்டிக்கலாம், EMI வந்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இஎம்ஐல அதிகமாக பே பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Number 5, jewellers. So இந்த ஜுவல்லர்ஸ், அதாவது நகை வாங்க விருப்பப்படுறவங்க அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Gpay, PhonePe பே பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி 1 lakh மேலே நம்மளால் பே பண்ண முடியாது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெர் டிரான்சாக்ஷனுக்கு 2 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஒன் டேல 6 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ணி நகை வாங்கிக்கலாம். ஸோ இது நகை அதிகமாக வாங்குறவங்களுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Number 6, BBPS payment. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Gpay, PhonePe, Paytmல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம EB bill கட்டுவோம், EMI கட்டுவோம். ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 lakh மேலே நம்மளால பே பண்ண முடியாது. பட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிரான்சாக்ஷன்ல 5 lakh வரைக்கும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஒன் டே டிரான்சாக்ஷனுக்கும் 5 lakhs வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகமாக இந்த Gpay, PhonePe இருக்கக்கூடிய PPS மூலமாக பே பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். Number 7, digital account opening. இந்த டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் நிறைய பேர் வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணும்போது இனிஷியல் அமௌண்ட்டு நம்ம பே பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித சேஞ்சஸும் கொண்டு வரல. இதுக்கு முன்னாடி 2 lakhs limit இருந்துச்சு. ஸோ அதே லிமிட் தான் இப்போ வரை இருக்குது. நீங்கள் சிங்கிள் டிரான்சாக்ஷனாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெர் டே டிரான்சாக்ஷனாலும் சரி பார்த்தீங்கன்னா 2 lakhs மேலே அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ சேம் இதுதான் இருக்குது. டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைன்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா RD, FD இதெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh மேலே நம்மளால வந்து டெபாசிட் பண்ண முடியாது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெர் டிரான்சாக்ஷன்ல இருந்து பெர் டே டிரான்சாக்ஷன் வரைக்கும் 5 lakhs வரைக்கும் லிமிட் வச்சிருக்காங்க. ஸோ 5 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து RD, இந்த FD இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இது ஆன்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் RD, FD இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம Gpay, PhonePe, Paytmல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அதிகமாக பேமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த அப்டேட்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Tech Wonder பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.